என்னோட பழைய வீடியோவில் ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தேன். ஆப்ரேஷன் சிந்தூரில் ஏன் இந்தியா வந்து சீஸ் ஃபயர் அமைதி ஒப்பந்தத்துக்கு ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்ட்டு நிறைய பேர் நிறைய ஒப்பீனியன்ஸ் வியூஸ் எல்லாம் சொல்கிறாங்க. உண்மையில் மூன்றாவது நபர் இதில் வந்து மீடியேஷன் பண்ணாரா, மத்தியஸ்தம் செஞ்சாங்களா அப்படிங்கிறத பற்றி நிறைய ஆர்கியூமெண்ட், டிபேட், இந்த மாதிரி சந்தேகங்கள்லாம் இருக்குது. நேற்று கூட டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய தலைமையின் கீழ் தான் இந்த சீஸ் ஃபயர் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்தியா அதை வந்து திட்டவட்டமாக மறுத்துள்ளது. நம்ம சீஸ் ஃபயருக்கு ஒத்துக்கவே இல்லை. என்ன நடந்தது அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். OPERATION SINDOOR அப்படிங்கிறது ஃபோர் டேஸ் வார். ஏழாம் தேதி ஆரம்பிச்சது. ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து. பத்தாம் தேதி பாகிஸ்தான் தான் சீஸ் ஃபயர் வேணும் அப்படின்னு சொல்லி நம்மளை கான்டாக்ட் பண்ணாங்க. அந்த சமயத்தில் டொனால்ட் ட்ரம்ப் பேசினாரு, காக்கா உட்கார பணபல விழுந்த கதையா நான் தான் இந்த அமைதி உடன்பாட்டிற்கு சீஸ் ஃபயருக்கு ஏற்பாடு செஞ்சேன் அப்படின்னு சொல்லி அமெரிக்கன் பிரசிடென்ட் அவருடைய வலைதளத்தில் போட்டார். நம்முடைய ஃபாரின் பாலிசி ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி மூன்றாவது நபர்களுடைய மீடியேஷன், அதாவது மூன்றாவது நபர்கள் இரண்டு நாடுகளுக்கிடையே நடக்கின்ற அந்த பேச்சுவார்த்தைக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதான். இந்த ரெண்டு நாடுமே சமரசம் பேசுகிறதோ அல்லது வேறு பைலேட்ரல் அக்ரிமெண்ட் சொல்லுவாங்க. இந்த இரண்டு நாடுகளுமே அந்த பைலேட்ரல் அக்ரிமெண்ட் படி மூன்றாவது நாட்டினுடைய துணையின்றி இரண்டு நாடுகளுமே பேசி தீர்த்து கொள்வதுதான் அந்த உடன்பாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அந்த ஷிம்லா அக்ரிமெண்ட் அப்படின்னு ஒன்று இருக்கு. எழுபத்தி ஒன்று பாகிஸ்தான் வார்க்கு பின்னாடி வந்த அக்ரிமெண்ட் படி மூன்றாவது பார்ட்டியே இதில் தலையிடக்கூடாது அப்படிங்கிறது தான். அதன்படி பாகிஸ்தான் கேட்டதற்கு இணங்க அந்த சமயத்தில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் தலையிட்டதன் காரணமாக இந்த சீஸ்ஃபயர் வந்தது. திட்டவட்டமாக அமெரிக்காவினுடைய தூண்டுதலால் இந்த சீஸ்ஃபயர் வரல அப்படிங்கிறத நம்முடைய பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு. நம்ம தான் வந்து ஒரு பலமான நிலைமையில இருந்தோம். பொசிஷன் ஆஃப் ஸ்ட்ரென்த் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நிலைமையில தான் இந்த நாலு நாள் சண்டையில இருந்தோம். உங்களுக்கு தெரியும், ஏழாம் தேதி அங்க இருக்கிற பயங்கரவாதிகளுடைய கேம்ப் எல்லாம் அட்டாக் பண்ணணும். பிரிசிஷன் அட்டாக் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்ல முடிஞ்சிச்சு. இந்த டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்ல நம்முடைய விமானங்கள் ஏவுகணைகளை செலுத்தி அவங்களுடைய அந்த பயங்கரவாதிகளுடைய நிலைகளை அழித்தது. பாகிஸ்தான் ஒரு மிசைல் கூட ஒண்ணுமே பண்ண முடியல. இது மிகப்பெரிய வெற்றியாக கருதப்படுகிறது. உலக நாடுகளே இதை பார்த்து வியந்து விட்டது. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், ஈரான்ல வந்து மிசைல் விட்டது, ஹவுதீஸ் விட்ட இஸ்ரேல் நோக்கி மிசைல்ஸ் எல்லாம் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதமான மிசைல்ஸை அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் டெஸ்ட்ராய் பண்ணிருது. ஆனால் பாகிஸ்தானை பொறுத்தளவில் அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள் இந்தியா வந்து கண்டிப்பாக மிசைல்ஸ் விடுவாங்க அப்படின்ட்டு. ஆனால் அந்த எதிர்பார்ப்பை வீணடித்து எல்லா மிசைல்ஸும் அந்த இலக்குகளை நோக்கி பாய்ந்தன. பிரிசிஷன் ஸ்ட்ரைக் பண்ணணும். இது ஒரு மிகப்பெரிய வெற்றி. அது மட்டும் இல்லை, எட்டாம் தேதி பாகிஸ்தான் தான் பல ட்ரோன்ஸ் அனுப்பிச்சது நம்முடைய army bases, air force bases இதையெல்லாம் நோக்கி பண்ணாங்க. ஆனால் ஒரு பேஸை கூட அட்டாக் பண்ண முடியல. எல்லாத்தையுமே நம்முடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அழித்து விட்டது. அதே சமயத்தில் அடுத்து ஒன்பதாம் தேதி அன்று நம்ம வந்து ட்ரோன்ஸை விட்டோம் அவங்களுடைய பேஸை நோக்கி. இதில் நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம அவங்களுடைய ஏர் பேசஸோ அல்லது வேற மிலிட்ரி பேசஸோ அட்டாக் பண்ணவே இல்லை. அவங்க அட்டாக் பண்ண உடனே தான் நம்ம திரும்ப ஒன்பதாம் தேதி அன்னைக்கு அட்டாக் பண்றோம். அதில் ராவல்பிண்டி, கராச்சி இராணுவ தலைமையிடத்திற்கு பக்கத்திலேயே போயிருக்கிற பேஸை வந்து நம்ம அட்டாக் பண்ணணும். அதையும் அவர்களால் முறியடிக்க முடியவில்லை. இதெல்லாம் எதுவுமே செய்ய முடியல. ஆனால் நம்முடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எல்லா ஏவுகணைகளையும் எல்லா ட்ரோனையுமே அழித்து விட்டது. இதுதான் நிலைமை. பத்தாம் தேதி அன்று நம்ம வந்து பல பேசஸ் அட்டாக் பண்ண தீர்மானித்தோம். இது வந்து பாகிஸ்தானுக்கு, சைனாவிற்கு, துருக்கி எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருச்சு. இதனால எப்படியாவது ஒரு சமாதானம் ஏற்பட வேண்டும் சொல்லி அமெரிக்கா மற்றும் கல்ஃப் கண்ட்ரீஸ் இந்த நாடுகளிடையே பேச்சுவார்த்தை நடத்தி எப்படியாவது வந்து இந்தியாட்ட சொல்லி நிறுத்துங்க அப்படிங்கிற மாதிரி அவர்கள் அவங்களுடைய நெகோசியேஷனை அந்த மற்ற நாடுகளோட நடத்திட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி director general of military operation அப்படின்னு இருக்கு. அவர்களுக்கிடையே இந்தியாவில் ஒருத்தர் இருப்பார், அதே மாதிரி பாகிஸ்தானில். இரண்டு நாடுகளுமே போரில் இருந்தால் கூட எப்பொழுதுமே அந்த போரினுடைய அந்த புரோட்டோகால், அந்த விதிப்படி அந்த கம்யூனிகேஷனுக்காக ரெண்டு பேர் இருப்பாங்க. இவர்கள் இரண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். அந்த பேச்சுவார்த்தையின் மூலமாக தற்காலிகமாக நிறுத்திவிடுவோம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா நம்மளுடைய வெற்றி கிளியர் கட் வெற்றி. ஏன்னா பாகிஸ்தானால வந்து ஒரு பேஸை கூட அடிக்க முடியல. அவங்க அடிச்சது எல்லாமே அப்படியே வந்து அழிக்கப்பட்டு விட்டன. ஆனால் நம்ம அனுப்பிச்ச அந்த ஆகாஷ் என்ற ட்ரோன், அது வந்து நம்ம இந்தியாவிலேயே தயார் பண்ணது, ஆகாஷ் தீர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மொத்தமே பத்து கிலோ எக்ஸ்ப்ளோசிவ் தான் கொண்டு போச்சு. அது போய் ஏகப்பட்ட மிலிட்ரி பேசஸ், ஏர் பேசஸ் இதையெல்லாமே அடிச்சிருச்சு. அதை பாகிஸ்தானில் ஒன்றுமே பண்ண முடியல. ஏதோ ஒரு சில ட்ரோன்ஸை மட்டும் அவங்க டெஸ்ட்ராய் பண்ணிருக்கலாமே ஒழிய தொண்ணூறு சதவீதமான ட்ரோன்ஸ் இந்தியாவிலிருந்து விட்டதெல்லாமே அந்த இலக்கை சரியாக தாக்கியது. துருக்கி, சைனா, யுஎஸ் இந்த நாடுகள் கூட அதிர்ச்சி. இந்தியாவே தயாரித்த ஒரு ட்ரோன், ஒரு நான் நேட்டோ கண்ட்ரி, இவ்வளவு தூரம் வந்து ஒரு மிலிட்ரி டெக்னாலஜி இருக்கா அப்படின்னு சொல்லி யூரோப்பிய நாடுகள் மற்றும் அமெரிக்காவே வந்து ஒரு அதிர்ச்சி கலந்த ஆச்சரியத்தில் இருக்கு. எப்படி இவ்வளவு பெரிய ஒரு டெக்னாலஜி அவங்க செய்ய முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நாலு நாள் வாரில் நம்முடைய மிலிட்ரி சுப்பீரியாரிட்டி நிரூபிக்கப்பட்டு விட்டது. அதே சமயத்தில் நம்முடைய பாலிசி என்னன்னா, வெளியுறவு கொள்கை பாகிஸ்தானை அழிப்பதல்ல, பாகிஸ்தானிற்கு ஒரு பாடம் போட்டுவது. நீங்கள் தீவிரவாதிகளை வைத்து அவர்களுக்கு ஆதரவு தந்து எங்களை தாக்கினால், பொதுமக்களை கொன்றால் நிச்சயமாக நாங்கள் உங்களை தாக்குவோம் அப்படின்னது. இது வந்து ஒரு நியூ மிலிட்ரி டாக்ட்ரின் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இரண்டுமே வந்து அணு ஆயுதங்களை வைத்திருக்கக்கூடிய நாடு. அணு ஆயுதத்தை வச்சுட்டு நீ வந்து எனக்கு சண்டைக்கு வந்தா நான் வந்து அணு ஆயுதம் போட்டுருமான்னு சொல்லி இந்த மிரட்டுற வேலையெல்லாம் முடியாது. நீ அணு ஆயுதம் வைத்திருந்தாலும் சரி, வைத்திருக்காவிட்டாலும் சரி, எங்கள் மேல் வீணாக தேவையில்லாமல் எங்களை சீண்டினால் நீங்கள் எந்த பவரானாலும் வச்சுங்க, நியூக்ளியர் பவராக இருக்கட்டும், அதை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டோம். நாங்கள் உங்களை திருப்பி தாக்குவோம், தாக்கியவர்களை அழிப்போம் அப்படிங்கிறதான் நம்முடைய கொள்கை அப்படிங்கிறத நிரூபித்து விட்டோம் அந்த நாள் நாள். அதே சமயத்தில் அமைதியை விரும்புகிறோம் அப்படிங்கிறதையும் நம்ம காட்டிட்டோம். பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர் ஷபாஸ் ஷெரீஃப் தான் வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு ரொம்ப நன்றி சொன்னார். டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நோபல் பிரைஸ் கூட ரெக்கமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு எல்லாம் அவர் வந்து அவர் ஐஸ் வச்சார். நம்முடைய பிரைம் மினிஸ்டர் என்ன சொன்னார்னா, யூஎஸ் பிரசிடென்ட் அவருடைய தலையீடெல்லாம் கிடையாது, இந்தியாவே தீர்மானித்து ஒரு தற்காலிக போர் நிறுத்தம் தான். OPERATION SINDOOR இன்னும் முடிவுக்கு வரல. இது வந்து சீஸ்ஃபயர் இல்லை, ஆக்சுவலி ஒரு பாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? பாஸ் அப்படின்னா ஒரு பிஏயூஎஸ்சி பாஸ் அப்படின்னா நிறுத்தம், ஒரு தற்காலிக நிறுத்தம் தானே ஒழிய முழுமையான சீஸ்ஃபயர் கிடையாது அப்படிங்கிறதையும் நம்முடைய நாடு வந்து உறுதிப்பட சொல்லியிருக்கிறது. இன்னொரு விஷயத்தை கவனிக்கணும். பாகிஸ்தான் வந்து பல போர் விமானங்களை சுட்டு விட்டதாக சொல்லி சொன்னாங்க. உண்மையில் நடந்தது என்னன்னா, அந்த மாதிரி எல்லாம் பல விமானங்கள் சுடப்படவில்லை. யூரோப்பிய நாடுகள் மற்றும் ஒரு சில நாடுகள் என்ன சொல்றாங்கன்னா, இரண்டு போர் விமானங்கள் மட்டும் பாகிஸ்தானால் சுடப்பட்டிருக்கலாம்னு சொல்றாங்க. ஒன்று வந்து ரஃபேல், இன்னொன்று வந்து மிக் போர் ரக விமானம். நம்முடைய ஆர்மி, ஏர்ஃபோர்ஸ் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது போன்ற ஒரு போர் சமயத்தில் லாசஸ் அப்படிங்கிறது அது வந்து ஒரு இயற்கை தான் அப்படிங்கிறத அவங்க சொன்னாங்க. இதனுடைய விவரங்கள் முழுவதும் சொன்னால் எதிரிகளுக்கு சாதகமாகிவிடும் அப்படிங்கிறதையும் அந்த ப்ரெஸ் மீட்டில் சொன்னாங்க அந்த ஆர்மி ஜெனரல்ஸ்லாம். இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, நம் நாடு இந்த நான்கு நாள் போரில் முழுவதுமாக வெற்றி பெற்று விட்டது. இதை பாகிஸ்தான் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு கூட லெட்டர் எழுதியிருக்காரு யார், பாகிஸ்தான் மினிஸ்டர் ஃபார் வாட்டர், அந்த நீர்வளத்துறை அமைச்சர். இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை வந்து தயவு செய்து நீங்கள் மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஒப்பந்தத்தின்படி அந்த நீரை எங்களுக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டும் அப்படின்ட்டு. அதே சமயத்தில் இது வந்து வார் ஆன் எக்கானமி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த லெட்டர் எழுதுறதுல ஒரு பக்கம் கெஞ்சுற மாதிரி எழுதினாலும் இன்னொரு பக்கம் தன்னுடைய கெத்தை விட்டு கொடுக்காம எழுதணுங்கிறதுக்காக இது war on our nation economy அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்கார். அதை வந்து இந்தியா பரிசீலனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, பாகிஸ்தான் வந்து காஷ்மீர், அந்த பிஓகேன்னு சொல்லுவோம் நம்ம, பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர், அந்த பகுதியை தான் நம்ம கேட்குறோம், அதை கொடுத்துடணும். பாகிஸ்தானுடைய கிளைம் என்னன்னா, நம்ம இப்போ வச்சிருக்கிற காஷ்மீரை வந்து அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். இங்கே நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த காஷ்மீரில் மூணு பகுதி இருக்கு. ஒன்று வந்து நம்முடைய நாடு ஆண்டு கொண்டிருக்கின்ற காஷ்மீர், இன்னொன்று பிஓகே பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர். ஆனால் பாகிஸ்தான் என்ன சொல்றாங்கன்னா, அது வந்து பாகிஸ்தான் அட்மினிஸ்ட்ரேட் காஷ்மீர், பிஏகே அப்படின்னு சொல்றோம், நம்ம பிஓகேன்னு சொல்றோம். இன்னொரு பகுதி உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும், அந்த வடக்கு பகுதி, அந்த வடகிழக்கு பகுதியில் அந்த அக்சை சின் லடாக் பகுதியில் இருக்கு. அந்த லடாக் பகுதியில் இருக்கிற அக்சை சின்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து சைனா வந்து ஆக்கிரமித்துக் கொண்டார்கள். அதையும் நம்ம கேட்கிறோம். பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரை திருப்பி கொடுத்துருன்னு சொல்லி பாகிஸ்தான்கிட்ட கேட்கிறோம், அக்சை சின்ன திரும்பி கொடுத்துருன்னு சொல்லி சைனாட்ட கேட்கிறோம். ஆனா ரெண்டு பேருமே திருப்பி தராம நம்முடைய நிலத்தை அவர்கள், இடத்தை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அதே மாதிரி இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அருணாச்சல் பிரதேசில் ஒரு சில நகரங்களை வந்து சைனீஸ் பேரை வச்சிருக்காங்க. நம்ம இந்தியா சொல்லிட்டோம், நீ எந்த பேரை வச்சாலும் சரி, அது எங்களுடைய நாடு, எங்களுடைய இறையாண்மைக்கு எந்த விதமான அச்சுறுத்தல் வந்தாலும் யாராக இருந்தாலும் நாங்கள் அதற்கு தகுந்தாற் போர் நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லி கிளியராக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பாகிஸ்தான் வந்து இருபத்தஞ்சு கோடி மக்கள் அங்கே இருந்தாலும் அதனுடைய பொருளாதாரம் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. நம்முடைய தமிழ்நாட்டினுடைய ஜிடிபி வந்து நானூற்றி பதினேழு புள்ளி ஒம்பது ஏழு பில்லியன், ஆனால் நானூறு கோடி பில்லியன் தான் பாகிஸ்தானோட ஜிடிபி. இப்படி தமிழ்நாட்டை விட குறைவாக இருக்கிற ஒரு ஜிடிபி வைத்திருக்கின்ற ஒரு நாடு ஒரு வாரை அல்லது ஒரு போரை சந்திப்பது என்பது இயலாதது. அதனால இந்தியாவோட சமாதானமாக போகணும். இந்தியாவை பொறுத்தளவில் பாகிஸ்தானுடைய டெரிட்டரி நம்ம கேட்கவே கிடையாது, நீங்கள் கொடுங்கன்ட்டு. நம்ம கேட்கறது எங்களுடைய பகுதியை கொடுங்கன்னு தான் கேட்குறோம். ஆனால் அந்த பாகிஸ்தான் ஜெனரல் வந்து அசீம் முனீர், அவர் தான் இதுக்கு காரணமே. அவர் என்ன சொல்றாருன்னா, காஷ்மீர் வந்து ஒரு ஜூகுலார் வெயின், அது ஒரு முக்கியமான ஒரு நரம்பு அப்படிங்கிறார். ஒரு ரத்த நாளம், முக்கியமான ஒரு ரத்த நாளம், அதை விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு பேசின நாலு நாளில் நமக்கு அட்டாக் இங்கே நடக்குது பஹல்காமில். உங்களுக்கு பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கு இன்னொரு வித்தியாசத்தை பார்க்கணும். பாகிஸ்தானில் வந்து மிலிட்ரி தான் எல்லாமே. கவர்மெண்ட்டை ரன் பண்ணுறது மிலிட்ரி. ஆனால் நம்முடைய நாட்டை பொறுத்தவரை அரசு தான் மிலிட்ரி வந்து நடத்துது. அரசுக்கு கீழே தான் மிலிட்ரி இருக்குது. ஆனால் அங்கே மிலிட்ரி தான் அரசையே நடத்துது. இப்போ இருக்கிற அசீம் முனீர் வந்து பர்வேஷ் முஷ்ரப் மாதிரி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறார். அடுத்து அவர் தான் வந்து பிரதம மந்திரி ஆயிரணும்னு நினச்சிட்டு இந்த மாதிரியான நடவடிக்கைகள்லாம் எடுத்து ஒரு போர் சூழ்நிலையை உருவாக்கி இந்தியாவுக்கு எதிரான ஒரு சென்டிமெண்ட்டை வந்து உருவாக்கி தன்னை முன்னிலைப்படுத்துவதற்காக நடக்கின்ற சூழ்ச்சி தான் இது. அந்த சூழ்ச்சிக்கு நம்முடைய நாடு இரையாகாமல் நம்ம அப்ஜெக்டிவ் என்ன, நம்முடைய இலக்கு என்ன அப்படிங்கிறத கரெக்டாக நாளே நாளில் முடிச்சிட்டோம். அதே மாதிரி இந்த மீடியேஷன் வந்து மூன்றாவது நாடு தலையீடு இல்லாமல் இந்த உடன்படிக்கை ஏற்பட்டது. அதை கிளியராக நம்முடைய பிரைம் மினிஸ்டர் மற்றும் நம்முடைய மத்திய அரசு சொல்லியிருக்கு. எனவே இந்த நான்கு நாள் சண்டை வந்து உலக நாடுகளே உன்னிப்பாக கவனித்து ஆச்சரியப்படத்தக்க வகையில் நடத்தி முடித்திருக்கிறது. என்ன அப்ஜெக்டிவ் அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டோம். பயங்கரவாதிகள் இந்தியாவுக்குள்ள வரக்கூடாது, பாகிஸ்தான் சப்போர்ட் பண்ணக்கூடாது, காஷ்மீரை திருப்பி கொடுத்துரு எங்களுக்கு அப்படிங்கிறது தான் இந்த மெசேஜ். இன்னொரு முக்கியமான மெசேஜ் என்னன்னா, மீண்டும் தீவிரவாதிகள் தாக்கினால் நாங்கள் உங்களை தாக்குவோம் அப்படிங்கிறதும் ஒரு மெசேஜ். இதில் இந்த மெசேஜை வந்து பாகிஸ்தான் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி அமெரிக்காவே வந்து ஆடி போயிருச்சு. எதுக்காக திடீர்னு வந்து டொனால்ட் ட்ரம்ப் இதில் தலையிட்டார்னா அதற்கு காரணம் பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் வந்து யுஏஇ மற்ற அரபு நாடுகளுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அமெரிக்க குடியரசுத் தலைவரை அவர்கள் தொடர்பு கொண்டார்கள். இது மாதிரி சண்டையை நிறுத்திடுங்க, ஏன்னா இது வந்து ஒரு நியூக்ளியர் வாராக போயிடக்கூடாது. பாகிஸ்தான் பிளான் பண்ணுச்சு அப்படின்னு சொன்னால் நம்மளும் வந்து அவர்கள் செய்வதற்கு மேல் ஒரு மிலிட்ரி அட்டாக் இருக்கும் அப்படிங்கிறத அமெரிக்கா புரிஞ்சுக்கிச்சு. அதனால தான் சொன்னாங்க அலார்மிங் இன்டெலிஜென்ஸ் வந்து வந்துச்சு எங்களுக்கு. அலார்மிங் இன்டெலிஜென்ஸ்னா என்ன? மக்களை பாதிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அழிவை உண்டாக்கக்கூடிய ஒரு உளவு தகவல் வந்திருக்கு. இந்தியாவும் பாகிஸ்தானும் இதற்கு மேல் சண்டை போட்டால் மிகப்பெரிய அழிவு ஏற்படும் சொல்லி ஒரு உளவு தகவல் வந்திருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனே J D Vance, Susie Wiles, chief of staff White House, Mark Rubio, அவங்க மூணு பேரும் தூங்காம நைட்டு மாற்றி மாற்றி ஃபோன் கால்லாம் போட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் நம்முடைய இரண்டு நாடுகளுடைய தூதுவர்கள், அதான் அந்த மிலிட்ரி ஜெனரல்ஸ், அவர்கள் தொடர்பு கொண்டு இந்த போரை வந்து நிறுத்தி விட்டார்கள். இது வந்து நம்முடைய வீக்னஸ் கிடையாது, நாம் ஒரு பலமிக்க ஒரு நிலையில் இருக்கிறோம் என்பதை காட்டுவதற்காகத்தானே ஒழிய இது முழு சீஸ்ஃபயர் கிடையாது. ஒரு தற்காலிக போர் நிறுத்தம், பாஸ், அவ்வளவுதான், டெம்பரரி பாஸ் அப்படின்னு சொல்லலாம். எனவே இதை பாகிஸ்தான் புரிந்து கொண்டு, அந்த பாகிஸ்தானே வந்து மிலிட்ரியினால் தான் நடத்தப்படுகின்ற ஒரு அரசாங்கம், அந்த மிலிட்ரி இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இல்லாவிடில் அவர்களுக்கு தான் அது பாதகமாக முடியும். இப்போ இந்தியா பாகிஸ்தானுடைய இந்த நாலு நாள் போர் சம்பந்தமாக நிறைய யூடியூப் சேனல்ல பல்வேறு பரபரப்பான தகவல் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு சில தேவையில்லாத தகவல் எல்லாம் கொடுக்கப்பட்டது. ஆதம்பூர்ல வந்து பாகிஸ்தான் அட்டாக் பண்ணி விட்டதாகவும் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் சிஸ்டம் அழிக்கப்பட்டு விட்டதாகவும் எல்லாம் சொல்லி ஒரு வீடியோலாம் வந்துச்சு. நிறைய fake videos, A I generated videos, இந்த மாதிரி நிறைய வந்துச்சு.
இதெல்லாம் நம்ப வேண்டாம். ஆதம்பூரில் இதற்காகவே நம்முடைய பிரைம் மினிஸ்டர் அவர்கள் விசிட் பண்ணி அந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் சிஸ்டம் இருக்கிறத உலகத்திற்கு முன் காட்டினார். இதிலிருந்து பாகிஸ்தானுடைய அந்த பொய் பரப்புரைகள் எவ்வளவு தூரம் அந்த ஃபேக் மீடியா அவங்க வச்சிருக்கிறாங்க, அவங்களுடைய சப்போர்ட்டில் அவர்களெல்லாம் பரப்பி கொண்டிருக்கின்றார்கள். எனவே வருகின்ற தகவல்களை சரியான தகவல்களை தான் நம்ம வந்து மக்களுக்கு கொடுக்கணும். இல்லைன்னா மக்கள் மத்தியில் வந்து ஒரு தேவையில்லாத ஒரு எண்ணமும் தேவையில்லாத ஒரு பீதியையும் கிளப்பிவிடும். அது மட்டும் இல்லை, ஒரு வெறுப்புணர்வையும் மக்கள் மத்தியில் தூண்டுவதற்கு காரணமாகிவிடும். எனவே சமூக ஊடகங்கள் பொறுப்புடன் செயல்பட வேண்டும். நமக்கு வந்து நம்பர் ஆஃப் வியூஸ் இதெல்லாம் தேவை கிடையாது. நம்ம ஒரு குவாலிட்டி நியூஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் யூடியூப்பினுடைய அந்த ரன் பண்ணுறவங்களுடைய கொள்கையாக இருக்க வேண்டும். இன்னொரு வதந்தியை கேள்விப்பட்டிருந்திருப்பீங்க, இந்தியா வந்து நியூக்ளியர் ஸ்டோரேஜ் வச்சிருக்கிற ஒரு பகுதியை தாக்கி விட்டதாகவும் அதனால வந்து அங்கே ஒரு நியூக்ளியர் ரேடியேஷன் வெளியே வந்துருச்சு, இந்த ரேடியேஷனை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அமெரிக்க விமானம் பாகிஸ்தானிற்கு வந்து இறங்கியதாகவும், அடுத்து வந்து துருக்கி வந்து ஒரு விமானத்தில் போரானை கொண்டு வந்ததாகவும், அந்த போரான் அப்படிங்கிறது இந்த ரேடியேஷனை தடுப்பதற்காக பயன்படுத்தப்படுகின்ற ஒரு கெமிக்கல் தான் போரான். அந்த போரானை துருக்கி விமானம் கொண்டு வந்ததாகவும் இப்படி வந்து பல்வேறு தகவல் வந்தன. நம்முடைய அந்த பிரஸ் மீட்ல இராணுவ அதிகாரிகள் நடத்திய அந்த பிரஸ் மீட்ல கிளியரா சொல்லிட்டாங்க, இந்தியா வந்து நியூக்ளியர் ஸ்டோரேஜை தாக்கவே இல்லை. கிரானா அப்படிங்கிற ஒரு மலைப்பகுதியில் பஞ்சாப் ப்ராவின்ஸ்ல இந்த நியூக்ளியர் ஸ்டோரேஜ் இருக்கிறதாக சொல்லி எங்களுக்கு இப்போ தான் தெரியும். அவர்களாகவே தாங்கள் எங்கு ஸ்டோரேஜ் இந்த நியூக்ளியர் அணு ஆயுதங்கள் எங்கு வைத்திருக்கிறார்கள் என்பதை பாகிஸ்தானே எங்களுக்கு ஒரு தகவலாக இப்பொழுதுதான் தெரிவித்திருக்கிறது. நாங்கள் தாக்கவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, இது போன்ற வதந்திகள் தேவையில்லாத ஒரு பிரச்சனையை பீதியை உருவாக்கும். இப்போ இன்னொரு தியரி ஒன்று போயிட்டு இருக்கு. அது மாதிரி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து இந்த போரை வந்து இந்தியா நிறுத்தாவிட்டால் நாங்கள் ட்ரேட் சம்பந்தமாக, அதாவது வியாபாரம் பொருளாதார வர்த்தக சம்பந்தமான எந்த ஒப்பந்தமும் போட மாட்டோம், அதே மாதிரி இந்த ஆப்பிள் ஃபேக்டரி எல்லாம் வந்து இங்கே இருக்காது இந்தியாவில் அப்படிங்கிற மாதிரி இந்தியாவிற்கு ஒரு அழுத்தம் கொடுத்ததாகவும் அதனால் தான் ஒத்துக்கொண்டதாகவும் வந்து ஒரு நியூஸ் வந்திருக்கு. இது முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது என்று நம்முடைய இந்திய அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. எனவே இதெல்லாம் வந்து ஒரு தவறான பிரச்சாரம். இந்தியா வந்து தேர்ட் பார்ட்டி மீடியேஷனுக்கே போகல. இந்தியா விருப்பப்பட்டதால், அதுவும் பாகிஸ்தானை முழுவதுமாக அழிப்பது நோக்கமல்ல, நாம் எப்பொழுதும் சமாதானத்தை விரும்புவர்கள் என்பதை வலியுறுத்துவதற்காகத்தான் தற்காலிக பாஸ். இது வந்து ஒரு சீஸ்ஃபயரே கிடையாது. எனவே இதை பாகிஸ்தான் முழுவதுமாக புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று சிரியாவினுடைய அதிபர் அகமது அல் சாரா அப்படிங்கிறவரை பார்த்துருக்காரு. பார்த்துட்டு is an young dynamic handsome chap அப்படின்னு சொல்லியிருக்காரு. அகமது அல் சாரா யாருன்னா, பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஈராக்கில் அமெரிக்க படைகளுக்கு எதிராக போராடிய அல் கொய்தா இயக்கத்தை சார்ந்தவர். இவருடைய தலைக்கு இருபத்தஞ்சு கோடி ரூபாய் வந்து பரிசு அமெரிக்கா அறிவித்தது. அதை வித்ட்ரா பண்ணிட்டாங்க. அப்படிப்பட்ட அமெரிக்காவினுடைய ஒரு எதிரியாக கருதப்பட்டவரையே இப்பொழுது அமெரிக்க குடியரசுத் தலைவர் ஏழு நிமிடம் சந்தித்து பேசி அவருக்கு பாராட்டுதலை தெரிவித்திருக்கிறார். இதனால காட்சிகள் எப்பொழுதுமே மாறிக்கிட்டே இருக்கும். டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சவுதி அரேபியா போனப்ப தான் இந்த சிரியாவினுடைய இப்போ தற்காலிகமாக இருக்கின்ற அந்த அதிபர் அகமது அல் சாராவை வந்து சந்தித்திருக்கின்றார். அதே மாதிரி இப்போ சவுதி அரேபியாவிற்கு வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் விசிட் செஞ்சு அங்கே எல்லாத்தையுமே பார்த்துருக்காரு. கத்தார் போயிருக்காரு. கத்தாரில் வந்து போர் விமானங்களை கொண்டு பைலட் எல்லாம் பண்ணி எஸ்காட்லாம் பண்ணாங்க. அப்புறம் தரை வழியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டகங்கள் மூலமாக மற்றும் தரைப்படையினர் மூலமாக மிகப்பெரிய வரவேற்பு டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு கத்தாரால் கொடுக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, கத்தார் அரசு வந்து கிட்டத்தட்ட மூவாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு விமானத்தை டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு பரிசாக அறிவித்திருக்கிறது. அதை என்ன பண்ண போறாங்கன்னா, அப்படியே இவர்களுடைய இராணுவம் அங்க இருக்கிற பென்டகனுக்கு கொடுக்கிறதாவும், அந்த பென்டகனுக்கு கொடுத்துட்டு டொனால்ட் ட்ரம்ப் பிரசிடென்ட் பதவியிலிருந்து பதவி முடிந்து ஓய்வு பெறுகின்ற பொழுது அவர் வந்து வைத்துக் கொள்ளலாம்ங்கிற மாதிரி ஒரு ப்ரொவிஷன். அவர்கள் எப்படி இருந்தாலும் சரி, டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் என்ன நினைச்சாங்கன்னா, இந்த பாகிஸ்தான் இந்தியாவினுடைய சண்டை ஒரு மிகப்பெரிய சண்டையாக உருவாகிவிடக்கூடாது, தான் அமெரிக்காவினுடைய அதிபராக இருக்கின்ற பொழுது உலகத்தில் சண்டை நடைபெறக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் ஊர் ஊராக போயிட்டு இப்போ வந்து சீஸ்ஃபயர் பண்ணணுங்கிறார். ஆனால் இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து உக்ரைனுக்கு ரஷ்யாவுக்கும் சண்டையை நிறுத்தி வேணாரு, அது இன்னும் முடியவில்லை. அதே மாதிரி ஹமாஸுக்கு சொன்னார். ஆனால் இப்போ ஹவுத்திஸ்ட்டை வந்து ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்தி விட்டார். எப்படி இருந்தாலும் இந்தியாவை பொறுத்தளவில் நாம் யாருடனும் வம்பிற்கு போக மாட்டோம், வந்த வம்பை விடமாட்டோம் என்பதற்கு இந்த நாலு நாள் போர் ஓர் உதாரணம்.